விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம வந்து ஜிபி பயோஃபிட்டோடைய ஆர்கானிக் உரங்கள், இயற்கை உரங்கள், ஆர்கானிக் உரங்கள் அந்த மாதிரி எப்படின்னா சொல்லலாம். ரசாயனத்தை விட பத்து மடங்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய நம்முடைய ஜிபி பயோஃபிட் உரங்களை பத்தி என்னென்ன இருக்குன்றத கொஞ்சம் ஸ்பீடா பார்ப்போம். தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் இதை பாத்துக்கோங்க. ஜிபி பயோஃபிட்டோடைய சூப்பர் டூப்பர் ப்ராடக்ட் நம்மளுடைய பூமிதன். ஸோ இதுதான் அது. இது உங்களுக்கு ரிசல்ட் வந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஏக்கராக்கு ஒன்பது கிலோ வந்து சூப்பரா இருக்கும். ரெண்டு விதமான பாக்கெட்ல வருது, மூணு கிலோ ஒன்பது கிலோ வருது. ஒன்பது கிலோ நீங்க யூரியா, டிஏபி, பொட்டாசி, காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா வந்து வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணியும் போடலாம். உங்களுக்கு மண்ணை சாஃப்டா இருக்கும், வேர் பரவல் வரும், பயிர் நல்ல ஆரோக்கியமா இருக்கும், நோய் தாக்கல் குறைவா இருக்கும். மண்ணில் இருக்கக்கூடிய பிஹெச் பேலன்ஸ் பண்ணும், நைட்ரஜன் இன்க்ரீஸ் பண்ணும், கார்பன் இன்க்ரீஸ் பண்ணும். அந்த மாதிரி சகல வழி நிவாரணி சொல்லலாம். உங்களுக்கு எல்லா பயிருக்கும் ஹீல்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நீங்க கம்பல்சரி ஒன்பது கிலோ பாக்கெட் யூஸ் பண்ணி ஆகணும். மண்ணுல வந்து உப்புத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதால அல்கலின் சொல்லுவாங்க. பிஹெச் மாறுபாடு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. நீங்க என்ன உரம் கொடுத்தீங்கன்னா எடுக்க மாட்டேங்குது. இதை சரி பண்றதுக்காகவே நம்ம கம்பெனில வந்து அற்புதமான பவர் சொல்லக்கூடிய ஐட்டம் இருக்குது. இதை வந்து வேருக்கு ஒரு லிட்டருக்கு நீங்க வந்து இருநூறு லிட்டர் தண்ணியில மிக்ஸ் பண்ணி வேருக்கு தரலாம். இதை ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, மண்ணுல மட்டும் தான் கொடுக்கணும். உங்களுடைய ரசாயன தன்மையை பாதிக்கு மேல குறைச்சிடும் உங்களுக்கு. சோ வந்து ரெண்டாவது வேர் பிடிமானம் வர்றது. ஒரு செடிக்கு வந்து வேர் நிவர்த்தி பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கிட்ட ஸ்டார்ட் சொல்லக்கூடிய ஐட்டம் இருக்குது. இதை வந்து நீங்க நெல் ஊற வைக்கிறீங்க இல்ல விதைகள் தயார் பண்றீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கனெக்ட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி உலர வச்சுட்டு தூவலாம். அல்லது ஒரு லிட்டர் நீங்க தண்ணில மிக்ஸ் பண்ணி வேருக்கு கொடுத்துட்டீங்கன்னா, மண்ணுக்கு கொடுத்துட்டீங்கன்னா வேர் வளர்ச்சி ரொம்ப அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. அந்த விதை சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வராது. ஜெர்மினேஷன், அதாவது நூறு விதை போடுறீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது விதை முளைச்சிடும் உங்களுக்கு. அங்கேயே ஆரோக்கியமான விதைகள் கிடைக்கிறதால உற்பத்தி பண்ற பொருள் ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்புறம் என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய இலைகள், அதிகமான கிளைகள் வேணும். அதுதான் நம்ம கிட்ட இருக்கிறது குரோ சொல்லக்கூடிய இந்த ஐட்டம். ஸோ இந்த குரோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு வேருக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு அப்படி பண்ணும்போது பெரிய பெரிய இலைகள் கிடைக்குது, குளோரோஃபில் நல்லா உற்பத்தி ஆகுது, செடியில வந்து அதிகமான கிளைகள் உற்பத்தி ஆகும். பூ மொட்டு வைக்கிற வரைக்கும், ஒரு செடி வந்து மொட்டு வைக்கிற வரைக்கும் இந்த குரோவை நீங்க தாராளமா கொடுத்துட்டே வரலாம். பதினஞ்சு இருபது நாள் கேப்ல கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் ரிசல்ட். செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன முக்கியமா தேவைன்னு பாத்தீங்கன்னா பூக்கிறது. ஸோ இன்னைக்கு அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் அண்ட் டிராப் சொல்லக்கூடிய பூ உதிர்தல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. அதே மாதிரி ஆண் பூக்கள் ஜாஸ்தியா வந்தாலும் நமக்கு பாதிப்பு வந்து பெரிய லெவல்ல இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பிரச்சனை சரி பண்றதுக்காக நம்மளுடைய ப்ளூம், இந்த ப்ளூமை நீங்க ஒரு ரெண்டுல இருந்து மூணு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணி கலந்து ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அதிகமான பூக்கள் உற்பத்தி ஆகும், ஃபிளவர் டிராப் ரொம்ப கண்ட்ரோல் ஆகும், காயா மாறும் உங்களுக்கு அத்தனை பூக்களும். ஸோ காயா மாறிச்சு நமக்கு எவ்வளவு லாபம் தெரியும். இதை வேருக்கும் நீங்க தரலாம், ஸ்ப்ரேவும் பண்ணலாம். இப்போ பூ வந்துடுச்சு, காய் வந்துடுச்சு, என்ன வேணும்? காய் வந்து சைஸ் பெருசா ஆகணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில்லு, இது வந்து பொட்டாஷ் இருக்குது, சிலிக்கான் இருக்குது, போரான் இருக்குது. இதை நீங்க பயன்படுத்தும் போது காயோட சைஸ் நல்லா பெருசாகும், டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். சில்லும் ப்ளூமும் கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நம்ம கிட்ட இருக்க ஒரு அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கால் லிட்டர் பாட்டில் இருக்கு, அரை லிட்டர் பாட்டில் இருக்கு, ஒரு லிட்டர் பாட்டில் இருக்குது. ஓகே, காய் வந்துடுச்சு, காய் பெருசாயிடுச்சு. இன்னைக்கு மார்க்கெட்ல நீங்க காய் விற்க போனீங்கன்னா எல்லாரும் பாக்குறது காய் ஷைனிங்கா இருக்கா, கரும்புள்ளி வராம இருக்குதா, சைஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் பாக்குறாங்க இல்லைங்களா? இதுக்காகவே நம்ம கிட்ட வந்து ஷைன் சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட், இது வந்து கெமிக்கல்லே கிடையாது. வாழைக்கு, பப்பாளிக்கு, கொய்யாக்கு, மாதுளைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. சில்லோட சேர்த்து ரெண்டு எம்எல் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா காயோட சைஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆயிடும், ஷைனிங்கா இருக்கும், உங்களுக்கு வந்து கரும்புள்ளி வராது, மார்க்கெட்ல எக்ஸ்ட்ரா ரேட்டு கிடைக்கும். எல்லா விதமான பழங்கள் காய்கறிகளும் யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு பயிர் வந்து வளருது, ரொம்ப டல்லா இருக்குது, குரோத் எதிர்பார்த்தவங்க குரோத் இல்லைங்க, பக்கத்து வயல்ல என்னைய விட வந்து பின்னாடி வச்சாங்க, ஆனா வந்து நல்ல குரோத் அதிகமாயிடுச்சுன்னா இதை சரி பண்றதுக்காக நம்ம கிட்ட இருக்குது நைட்ரோ சொல்லக்கூடிய இந்த ஐட்டம். இதுல வந்து உங்களுக்கு குரோ, ப்ளூமு, சில்லு இது எல்லாமே கலந்துருக்கிறதால இது வந்து ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு டேங்குக்கு ஐம்பது எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா குரோத் உங்களுக்கு சூப்பரா இருக்கும், குயிக்கா குரோத் கிடைக்கும். இதே மாதிரி எந்த ஒரு பொருளையுமே நீங்க ஸ்ப்ரே பண்றீங்கன்னா அது வந்து இலைங்க மேல சீக்கிரம் ஒட்டாது, உருண்டு போய் கீழே விழுந்துரும். ஸோ அப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய ஸ்ப்ரே பண்ற மருந்தோடைய செலவு வேஸ்டா போகும். இதை கண்ட்ரோல் பண்றதுக்காக நம்ம நிறுவனத்துல இருந்து ஸ்டிக்கு சொல்லக்கூடிய இந்த பொருள், இது வந்து ஒரு டேங்குக்கு மூணு எம்எல், நல்லா கவனிங்க, டேங்குக்கு மூணு எம்எல் போதும். இதை போட்டு நீங்க எந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும், ஈவன் கெமிக்கல் அடிச்சீங்கன்னா கூட மருந்து புகை மாதிரி போயிட்டு செடி ஃபுல்லா பரவி ஒட்டிக்கும். ஸோ அப்ப என்ன ஆகும்னா மருந்தோடைய ரிசல்ட் உங்களுக்கு டபுள் டைம் சூப்பரா இருக்கும். புழுவாகட்டும், பேன் ஆகட்டும், ஆரம்ப காலகட்டங்கள்லயே நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அந்த முட்டையில இருந்து அந்த புழு வெளியே வரதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாம போயிடும். அதாவது மலட்டுத்தன்மை உற்பத்தி ஆகும். இதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நீம். இது வந்து ஹை பிபிஎம் உண்டு. இந்தியாவில இந்த அளவுக்கு பிபிஎம்மோட நீம் கிடைக்கிறது கிடையாது. ஃபுல்லி வாட்டர் சாலிபிள், என்ன மாதிரி மேல மிதக்காது, தண்ணியில ஃபுல்லா கலந்துரும். ரொம்ப அற்புதமான ரிசல்ட் வரும் உங்களுக்கு. இதை வந்து நீங்க குரோவோட ப்ளூமோட எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க ஸ்ப்ரே பண்ணாலும் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு ஒன்றரை எம்எல் ரெண்டு எம்எல் போதுமானது. ஆரம்ப காலகட்டம் இருக்கக்கூடிய அந்த புழு முட்டை எல்லாத்தையுமே வந்து இது கில் பண்ணிடும். அதாவது மலட்டுத்தன்மை கொண்டு வந்து உற்பத்தியே பண்ண விட தடுத்துரும் உங்களுக்கு. ஸோ மருந்து செலவு உங்களுக்கு பெருமளவு கண்ட்ரோல் ஆகும். பயிரோட வளர்ச்சிக்கு, பூக்கிறதுக்கு, காய்க்கிறதுக்கெல்லாம் பார்த்தாச்சு. இதே மாதிரி இருக்கக்கூடிய இரண்டு பிரச்சனைகள், ஒண்ணு வந்து மண் வழியா ஏற்படக்கூடிய புஞ்சை நோய், இலை வழியா ஏற்படக்கூடிய புஞ்சை நோய் உங்களுக்கு ஃபங்கிசைட் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம கிட்ட சூப்பரான ப்ராடக்ட் இருக்குது, ஷீல்டு உங்களுக்கு. இது அரை கிலோ பாக்கெட்டு, கால் கிலோ பாக்கெட்டு, ஒரு கிலோ பாக்கெட்டு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
இதை வந்து நீங்க மண்ணுக்கு மற்ற உரங்களோட கலந்து போடலாம், அல்லது தண்ணில கலந்து ட்ரிப் வழியா வேர்ல கொடுக்கலாம், ஸ்ப்ரேவும் பண்ணலாம். வேர்கள்லாம் வரும்போது இந்த இதை யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இலை வழியா இருக்கக்கூடிய நோய்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம கிட்ட ஃபைட்டர் சொல்லக்கூடிய ஐட்டம் இருக்கு. இது கால் லிட்டர் பாட்டில் இருக்குது, ஒரு லிட்டர் பாட்டில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு எல்ல இருந்து மூணு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணி கலந்து அடிச்சீங்கன்னா ஃபங்கல் நோய் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இது எல்லாமே வந்து நீங்க ஒரு ஜாமெட்ரி நம்ம கொடுக்குற மாதிரி டைம் டேபிள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோயே உள்ள வராது. நோய் தீர்க்கிற மருந்தாவும் வேலை செய்யுது. அதே நேரத்துல ஒரு இருபது நாள் கழிச்சு டானிக்காவும் மாறிடும், அதாவது நியூட்ரிஷனாவும் மாறிடும். சோ உங்களுக்கு ஒரே மருந்து ரெண்டு விதமான வேலை பார்க்குது. நம்ம நிறுவனத்துல புழுக்காக ரக்ஷான்ற மருந்து, பேனுக்காக மைட்டோகேர்ன்ற மருந்து, வைரஸுக்காக வைரோகேர்ன்ற மருந்து, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. இது மட்டும் கிடையாது, எல்லா விவசாயிகளுமே வீட்டுல கண்டிப்பா மாடு வளர்ப்பாங்க. சோ இந்த மாட்டுக்கு உண்டான அளவுக்கு நம்ம கிட்ட இருக்குது பாலிவெட் சொல்லக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இதே மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது எம்எல் கொடுக்குற பட்சத்துல ஒரு லிட்டர் பால் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும், சீக்கிரமா செனை பிடிக்கும், எஸ்என்எஃப் இன்க்ரீஸ் ஆகும். இது மூலியமா அந்த விவசாயிக்கு ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இவ்வளவு பொருள் நம்ம கம்பெனில இருக்குது. எதுக்காக சொல்றோம்னா, நீங்க ஒரு விவசாயி இருக்கிற பட்சத்துல எங்க கிட்ட நீங்க ஒரு மெம்பரா ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல ப்ராடக்ட் கிடைக்கும். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு சொல்ற பட்சத்துல நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த பாயிண்ட்ஸ் மூலியமா நீங்க உங்களுடைய நிலத்துக்கு இலவசமாக இந்த உரங்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். இது என்ன மாதிரி பேக்கேஜ் இருக்குது, என்ன பாயிண்ட்ஸ்ன்றதை நீங்க கால் பண்ணுங்க, உங்க எக்ஸ்பிளைன் பண்ண தயாரா இருக்கும். யாரும் எந்த விதமான முதலீடும் போடாம ஜஸ்ட் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணி உங்களோட ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம், எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்குது. ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க சொல்ற பட்சத்துல உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் கொடுக்க நாங்க தயாரா காத்துட்டு இருக்கோம். Thank you so much.